நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிஆர்கே அப்துல்லா ஐஏஎஸ் அகாடமி கள்ளக்குறிச்சி, நான் உங்கள் ராமர் பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, லைவ் டெஸ்ட்டு அறுபத்தி ரெண்டாவது லைவ் டெஸ்ட்டுக்கான என்னென்ன லெசன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். இது நம்ம எப்போயுமே வந்து ஒரு வாரம் வந்து பதினாலு லெசன் நம்ம வந்து படிப்போம். ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு லெசன் அப்படின்னு சொல்லி கணக்கு பண்ணி ஏழு நாளைக்கு பதினாலு லெசன் நம்ம வந்து Shortcut வீடியோ நம்ம பேட்ச்க்கு வந்து நம்ம பேட்ச் டூக்கு வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதில் நம்ம எத்தனாவது வாரம் இப்போ நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இன்னையோட வந்து வீக் நம்பர் செவன், அதாவது ஏழாவது வாரத்தை நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம் வெற்றிகரமாக. அதாவது நைன்த்து தேர்ட் டேர்ம் வந்து முடிக்க போகிறோம். நைன்த்து தேர்ட் டேர்ம் வந்து முடிக்க போகிறோம். சிக்ஸ்த்தில் ஆரம்பித்து ரொம்ப வேகமாக ஃபாஸ்ட்டாக வந்து செவன்த்து எயித்து நைன்த்து அப்படின்னு சொல்லிட்டு வெற்றிகரமாக நைன்த்து தேர்ட் டேர்ம் வந்து நம்ம முடிக்க போகிறோம். அதற்கான புரியுதுங்களா, அதற்கான ஷெட்யூல் என்ன, இன்றைக்கி இரவு ஏழு மணிக்கு நைட்டு சாட்டர்டே வந்து நைட்டு ஏழு மணிக்கு என்ன லைவ் டெஸ்ட்டு என்னென்ன லெசன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதில் டீட்டெயிலாக இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? ஏழாவது வாரத்துக்கான லைவ் டெஸ்ட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேட்சில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே தெரியும். ப்ளஸ் யூடியூப் ஃபாலோவர் யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டுனா இந்த பதினாலு லெசனை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் இன்றைக்கி நைட்டு வந்து லைவ் டெஸ்ட்டு சூப்பராக வந்து அட்டன் பண்ணலாம். கண்டிப்பாக ஐம்பதுக்கு மேற்பட்ட வினாக்கள் வந்து சூப்பராக நம்ம கேட்கப்படும். இந்த லைவ் டெஸ்ட்டில் உங்களுக்கான திறமையை வந்து செக் பண்ணி பார்க்கறதுக்கான ஒரு மிக சிறந்த ஒரு வாய்ப்பாக இருக்கும். சரிங்களா? இப்போ அந்த வீக் நம்பர் செவன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷெடியூலை இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, பார்க்கலாங்களா? ஓகே, பார்க்கலாம். ஜஸ்ட்டு நைன்த்து ஃபஸ்ட் டேர்மில் ஒரே ஒரு லெசன் மட்டும் லைட்டாக பார்த்துக்கணும். இந்தியா மற்றும் தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு எக்கனாமிக்ஸில் ஒரு லெசன் இருக்குது. அந்த லெசன் மட்டும் நீங்கள் ரெண்டாவது லெசனு, அந்த நைன்த்து ஃபஸ்ட் டேர்மில் ஒரே ஒரு லெசன் தான், இந்தியா மற்றும் தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு. ஃபஸ்ட் மீதி எல்லாமே ninth second term ninth third term அப்படிங்கிற ஃபுல் சோசியல் சயின்ஸ் புக்கு தான் நம்ம லைவ் டெஸ்ட்டாக இன்றைக்கி நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். சரிங்களா? இடைக்கால இந்தியாவில் அரசும் சமூகமும் நைன்த்து செகண்ட் டேர்மில் ஃபஸ்ட்டு ஹிஸ்ட்ரி. இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்டால், சிலபஸ் டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு சிலபஸ் டாப்பிக்கில் உள்ளது மட்டும் தான் ஹிஸ்ட்ரியில் நம்ம வந்து நம்ம ஷெடியூலில் கொடுத்துருக்கோம். சிலபஸ் டாபிக் மட்டும் தான் நம்ம Shortcut வீடியோவும் கொடுத்துருக்கோம் நம்மளுடைய குரூப்பில் ப்ரைவேட் லிங்க்கில். சரிங்களா? ப்ரைவேட் லிங்க்கில் நம்ம வீடியோ கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? அதில் நீர்க்கோளம், உயிர்கோளம், சில மனித உரிமைகள், பணம் மற்றும் கடன், தொழில் புரட்சி, மனிதனும் சுற்றுச்சூழலும், நிலைய வரைபட திறன்கள், பேரிடர் மேலாண்மை, அரசாங்கங்களின் வகைகள், உள்ளாட்சி அமைப்புகள், சாலை பாதுகாப்பு, தமிழகத்தின் மக்களின் வேளாண்மை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடம் மட்டும் தான் சிலபஸில் உள்ள பாடங்கள். சரிங்களா? க கண்டிப்பாக நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். நம்ம அறுபது நாள் ஷெட்யூல் பிளான் வச்சுருந்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பிளான் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக நம்மளுடைய பிளான் வந்து ஒரு ஒரு சின்ன கூட சேஞ்ச் இல்லாமல் ஒரு எப்படி சொல்கிறது ரொம்ப சூப்பராக பெர்ஃபெக்டாக வந்து அழகாக போயிட்டுருக்கு. நைன்த்து புக்கை பாருங்கள், நம்ம எப்போ ஆரம்பித்து சீக்கிரமாகவே நைன்த்து புக்கை முடிக்க போகிறோம். டென்த்து வீடியோ லிங்க் உங்களுக்கு அனுப்பிச்சிட்டேன் அப்படி கேட்டிங்கன்னா நம்ம six to tenth social science சூப்பராக கவர் பண்ணிட்டோம். வித் Shortcut வீடியோவோட இயர் Shortcut PDF கொடுத்துருக்கேன். ப்ளஸ் வீடியோ இம்பார்ட்டன்ட் அண்டர்லைன் பண்ணி பிடிஎஃப் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு Shortcut வீடியோவும் கொடுத்துட்ருக்கேன். அதை நீங்கள் சூப்பராக ஃபாலோ பண்ணி நீங்கள் சூப்பராக நீங்கள் படிச்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நடக்க போகிற லைவ் டெஸ்ட்டில் உங்களுடைய திறமையை நிரூபிக்க ஒரு சூப்பரான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன்.
லைவ் டெஸ்ட் ஏழு மணிக்கு நம்ம சூப்பராக எல்லாமே மீட் பண்ணலாம், சந்திக்கலாம். உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவிடுங்க, உங்களுடைய ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு Shortcut வீடியோ பதிலாக சூப்பராக சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றிங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்த்தீங்க நம்ம சேனல் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க. அப்படின்னா நம்ம அடுத்தடுத்து போகிற Shortcut வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பதிவாகும், ரீச் ஆகும். சரிங்களா? ஓகே, வாழ்க வளமுடன். நன்றிங்க.